பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்னால வரக்கூடிய அந்த பசியின்மைன்றது செரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸ் குடிச்சாதான் எனக்கு வந்து செரிமானம் ஆகுதுன்னு நினைக்கிறவங்க கூட வயதான பெரியவர்கள் வந்து தீபாவளி அன்னைக்கு லேகியம் செஞ்சு தருவாங்க. அந்த தீபாவளி லேகியம் கூட பசியை தூண்டக்கூடியது. சாப்பிட்டா ஜீரணம் ஆகாம வயிற்று வலி மாதிரி இருக்குது, நான் ஏதாவது எனக்கு பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் அருள் சுரூபி, சித்த மருத்துவர் பேசுறேன். இன்னைக்கு பசியின்மை அப்படிங்கிற தலைப்புல நான் இப்ப பார்க்கலாம். பசின்றது எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் உடல் வந்து இயக்கம் நல்லா இருக்கும். அப்போ பசியும் தூக்கமும் நல்லா இருந்தா பாதி வியாதி இல்லைன்னு சொல்லுவாங்க. வயதானாலே பசியோட அளவு கம்மியாகும், செரிமானத்தோட அளவும் கொஞ்சம் குறையும். ஆனா அந்த பசி இன்மைக்கான என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு இன்னைக்கு டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கு. அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமா டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கு. இது வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா பசியோட அளவை கண்ட்ரோல் பண்ணும். அதனால அந்த டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருந்தா அதை நிறுத்திக்கலாம். சின்ன சின்ன மிட் மீல் அப்படின்னு சொல்லக்கூடிய சாப்பாட்டுக்கு இடையில சின்ன சின்னதா கொஞ்சம் கொஞ்சமா ஏதாவது சாப்பிடுற பழக்கம் இருக்கும். அது இல்லைன்னா ஸ்நாக்ஸ் சிறு சிறுசா ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுற இந்த எண்ணெய் பொருள், சிப்ஸ் அந்த மாதிரி சாப்பிடுற வழக்கம் இருந்தாலும் பசியின்மையை ஏற்படுத்தும். ஏன்னா வயதாகும் பொழுது பசியின்மைன்றது இயல்பு தான். ஜீரண சக்தின்றதும் கொஞ்சம் குறைவுபடும். ஏன்னா அது உள்ள சுரக்கக்கூடிய சுரப்புகள், ஜீரண சுரப்புகளும் கொஞ்சம் கம்மி பண்ணும். வயதின் தன்மைக்கு ஏற்ப கொஞ்சம் கம்மி பண்றது இயல்பு தான். இதை எப்படி நம்ம சீரா வச்சுக்கிறது? எனக்கு நல்லா பசிக்கணும், மூணு வேளை பசிச்சு சாப்பிட்டு செரிமானம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல மலச்சிக்கல் இல்லாம முதல் வேலையா பாத்துக்கணும். ஏன்னா மலச்சிக்கல் வந்து பசிய வந்து மட்டுப்படுத்தும். சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகி வெளியில போகலன்னா அடுத்த வேளை உணவு வந்து செரிமானத்திற்கு குறைவுபடும், பசியும் கம்மிப்படும். அப்போ மலச்சிக்கல் இல்லாம பாத்துக்கணும். அப்பனா என்ன பண்ணணும்? உணவுல கீரை நிறைய எடுத்துக்கணும், போதுமான அளவு தண்ணி நிறைய குடிக்கணும், எளிதில் ஜீரணமாகக்கூடிய பொருட்களை சாப்பிடணும், நிறைய மாவு பதார்த்தங்கள் சாப்பிட்றத தவிர்த்தாலே உங்களுக்கு பசியும் நல்லா இருக்கும், மலச்சிக்கலும் வந்து குறையும். இப்போ இந்த மலச்சிக்கல் எனக்கு என்ன பண்ணாலும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இரவுல வாழைப்பழம் நிறைய சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா அந்த மலச்சிக்கல் தணியறதோட பசியும் நல்லா இருக்கும். இப்போ பசிக்கான மருந்துகள்லாம் என்னன்னு பார்க்கலாம். எனக்கு வந்து இயல்பா பசிக்கணும், எனக்கு வந்து நான் நிறைய பொதுவா வயதானவர்களுக்கே வந்து நிறைய மாத்திரை சாப்பிடுறேன், இதுல வந்து பசிக்குன்னு ஒரு மாத்திரை சாப்பிடணுமா, அதுக்கு ஒரு சிறப்பு சாப்பிடணுமான்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு கேள்வி வரும். அப்ப இதை வந்து இயற்கையிலே வீட்டிலேயே நம்ம எப்படியெல்லாம் பசியோட அளவை அதிகப்படுத்துறதுன்னு பாத்துக்கலாம்.
பொதுவா நம்ம வீட்டுல எல்லாருக்கும் வீட்லயும் வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், ஏலக்காய் இப்படி எல்லா பொருளும் நம்ம வீட்டுல அஞ்சரை பெட்டியில இருக்கிற பொருளை வச்சே நம்ம பசித்தீய தூண்ட வச்சுக்கலாம். அந்த காலத்துல எல்லாம் பசிக்குன்னு சொல்லிட்டு சரியா பசிக்கலன்னா வீட்டுல இருக்கிற பெரியவங்க வந்து அஷ்டவர்க்கம் பொடி அப்படின்னு சொல்லி பசிய ஜீரணத்தை மேம்படுத்துறதுக்கு கொடுப்பாங்க. இப்ப அந்த பழக்கமெல்லாம் மாறி போயிருக்கு. அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி, ஓமம், இந்துப்பு, சீரகம், கருஞ்சீரகம், பெருங்காயம் இது எல்லாம் சம அளவா எடுத்து லேசா உப்பை தவிர மத்த எல்லாமே வறுத்து பொடி பண்ணி வச்சு, இந்த இந்துப்பையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சு சாதம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சமா ஒரு சின்ன ஒரு உருண்டையில போட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து அஷ்டவர்க்க பொடின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் வயதான பெரியவர்கள் இருக்கிற வீட்டுல வந்து ஆஹ் அந்த பசிய நல்லா தூண்டுறதுக்கு இதை கொடுத்துட்டு இருக்காங்க. இதையே வந்து இன்னைக்கு சித்த மருத்துவம் கூட அஷ்டவர்க்க சூரணம், அதாவது வீட்டுல செஞ்ச அஷ்டவர்க்க பொடின்னு சொல்லுவோம். ஆனா இதை வந்து மருந்து மருந்துல வந்து அஷ்டவர்க்க சூரணம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிடைக்குது சித்த மருத்துவத்துல. இந்த அஷ்டவர்க்க சூரணத்தை ஒரு ஒண்ணுல இருந்து மூணு கிராம் அளவு வெந்நீர்ல கலந்து காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா, சாப்பிடறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வெந்நீர்ல கலந்து நம்ம குடிச்சோம்னா நல்லா பசி எடுக்கும். அது மட்டும் இல்லாம சாப்பிட்டா ஜீரணம் ஆகாம வயிற்று வலி மாதிரி இருக்குது, நான் ஏதாவது எனக்கு அஹ் குளிர்பானங்களோ இல்ல செரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸ் குடிச்சாதான் எனக்கு வந்து செரிமானம் ஆகுதுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த அஷ்டவர்க்க சூரணத்தை வெந்நீர்ல கலந்து குடிச்சாங்கன்னா அந்த வயிற்று வலி, வயிறு உப்புசம், செரியாமை, இந்த பசியின்மை, ஆஹ் அல்சர், சித்த மருத்துவத்துல அல்சரை வந்து குண்மம்னு சொல்லுவோம், இந்த ருசியின்மை, இது எல்லாமே போகும். சாப்பிட்ட பிறகு சில பேருக்கு அஜீரணமாகி பேதி ஆகும். இந்த அஜீரண பேதி கூட இந்த அஷ்டவர்க்க சூரணத்தை சாப்பிட்டா பசியின்மை சரியாகும். இதே மாதிரி சித்த மருத்துவத்துல பாத்தீங்கன்னா ஏலாதி சூரணம்னு இருக்குது. அதுல ஒண்ணும் இல்ல, ஏலக்காய், சீரகம், கிராம்பு, அதிமதுரம், நெல்லிக்காய் வத்தல், லவங்கப்பத்திரி, கருவேப்பிலை, சோம்பு இவ்வளவுதான் இருக்கு. இந்த பொடி இதெல்லாம் சேர்ந்து பொடியா வந்து ஏலாதி சூரணம்னு சித்த மருத்துவத்துல வருது. இதுவும் ஒரு ஒண்ணுல இருந்து ரெண்டு கிராம் டெய்லி காலையில, மதியம், நைட்டு மூணு வேளையும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டா பசியை நல்லா தூண்டுவிக்கும். சீரக சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்த மருத்துவத்துல ஒரு சூரணம் இருக்குது. அதுல கூட ஒண்ணும் இல்ல பெருசா பாத்தீங்கன்னா அது உணவுப் பொருள் தான், சாதாரண வீட்டுல இருக்கிற உணவுப் பொருள் தான் இருக்குது. சீரகம், எலுமிச்சம்பழம், ஆஹ் இது ரெண்டும் சேர்த்து முசு முசுக்கை சாறு, நம்ம வந்து தோசை செய்வோம் பாருங்க, சளி பிடிச்சா அந்த முசு முசுக்கை கொடுப்பாங்க, அந்த முசு முசுக்கை சாறு, நெல்லிக்காய் சாறு, தூதுவளை சாறு, வேப்பம்பட்டை சாறு, இதையெல்லாம் சேர்த்து அரைச்சு தே தேவையான அளவு எடுத்து உலர்த்தி அதை வந்து சர்க்கரை சேர்த்து கொடுக்கறது அந்த சீரகச்சூரணம். இது வந்து சித்த மருத்துவத்துல ஆஹ் சீரகச்சூரணம் பசியின்மைக்கு நல்ல மருந்தா சொல்லப்பட்டிருக்குது. இதுவும் வந்து ஒரு கிராம் காலையில ஒரு கிராம், மதியம் ஒரு கிராம், இரவு ஒரு கிராம் சாப்பிட்டுட்டே வந்தோம்னா இந்த பசியின்மை போகிறதோட சில பேர் சொல்லுவாங்க எனக்கு பித்த மயக்கம், அதாவது ஒரு மாதிரி தலை சுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பித்த மயக்கமும் சரியாகும், சரியாமையும் சரியாகும். சில பேருக்கு சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் ஒரு மாதிரி ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும், அந்த ஏப்பமும் சரியாகும்.
இதெல்லாம் போட்டும் எனக்கு பித்தத்தினால வரக்கூடிய இந்த சரி பசியின்மைக்கு சீரகச்சூரணம் சொன்னோம், ஆஹ் ஏல ஏலாதி சூரணம் சொன்னோம், சுத்தமா பசியே இல்லைன்றவங்களுக்கு அஷ்டவர்க்க சூரணம் சொன்னோம். சில பேருக்கு சாப்பிட்ட உடனே வயிறு உப்பிடும், ஊதுன மாதிரி இருக்கும். எனக்கு வாயு நிறைய இருக்கு டாக்டர், இதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் சித்த மருத்துவத்துல ஒரு நல்ல தீர்வா வாயு சூரணம்னு இருக்கு. இந்த வாயு சூரணத்துல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், ஓமம், கருஞ்சீரகம், பெருங்காயம், ஜாதிக்காய், கடுக்காய் இதெல்லாம் சேர்ந்திருக்கு. இந்த வாயு சூரணத்தை இந்த கடுக்காய் சேர்ந்திருக்கிறதுனால சாப்பிட்டோம்னா மலச்சிக்கல் தீர்றதோட வயிற்றுக்குள்ள அந்த உப்புசமும் தீரும். இதெல்லாம் நான் வந்து வேற எல்லாம் மருந்தெல்லாம் சாப்பிடுறேன், ஹார்ட் மருந்து சாப்பிடுறேன், கிட்னிக்கு மருந்து சாப்பிடுறேன், ஆஹ் மத்தபடி எனக்கு நரம்பு சம்பந்தமான வியாதிகளுக்கு மருந்து சாப்பிடுறேன், சைக்காட்ரிக் ட்ரக் சாப்பிடுறேன், நான் இதெல்லாம் எடுக்கலாமான்னு தாராளமா எடுக்கலாம். இதுல எல்லாம் வந்து வீட்டுல நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் இருக்கு. இந்த வாயு சூரணத்தையும் ஒரு கிராம் முதல் ரெண்டு கிராம் வரை தண்ணியில வெந்நீர்ல கலந்து தேவைக்கேற்ப காலை, மாலை, இரவு அப்படி மூணு நேரம் நம்ம எடுத்துக்கலாம். இதை தவிர ஆஹ் நம்ம வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பஞ்ச தீபாக்கனி சூரணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது பஞ்ச தீபாக்கனின்னு கூட கொடுப்பாங்க கிராமத்துல கூட. பசி இல்லை அப்படின்னு சொன்னா குழந்தைங்களுக்கு சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், சீரகம் ஆஹ் இதெல்லாம் சேர்ந்த பொடி வந்து பஞ்ச தீபாக்கினி பொடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் நம்ம. இந்த பஞ்ச தீபாக்கினி சூரணம் வந்து இது யார் வேணாலும் எந்த மருந்து எடுத்து சாப்பிடும் போதும் இதை சாப்பிடலாம். இது வந்து பக்க விளைவு கிடையாது. ஏன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், சீரகம் இந்த அஞ்சு தான் சேர்ந்துருக்கு, கூட சர்க்கரை இருக்கு. டயபெட்டிக் பேஷண்ட் வந்து இந்த பஞ்சதீபாக்கினி சூரணம் எடுக்க வேண்டாம், ஏன்னா அது சுகர் இருக்கு. ஸோ நான் டயபெட்டிக் பேஷண்ட் இந்த பஞ்சதீபாக்கினி சூரணம், பஞ்சதீபாக்கினி லேகியம்னே வருது. இதையும் நீங்க வந்து ஆஹ் தொடர்ச்சியா எடுக்கலாம். பசி தேவையான அளவு வந்த பிறகு இந்த மருந்துகளை நீங்களா நம்மளா நிறுத்திக்கலாம். இது வந்து ஒரு பக்க விளைவு இல்லாததுனால ஆஹ் ஒரு பயம் இல்லாம எடுக்கலாம். உம் இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இந்த மருந்தெல்லாம் நான் வந்து இவ்வளோ பெரிய கஷ்டமான மருந்தெல்லாம் என்னால செய்ய முடியாது, எனக்கு எளிமையா மருந்து சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எனக்கு ப பசி இல்லைன்னு நினைக்கிறவங்க சீரகம் வீட்டுல வந்து நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயும் சீரகம் இருக்கும். அந்த சீரகத்தை லேசா வெறும் கடாயில வறுத்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து மிக்சியில கொஞ்சம் பவுடர் பண்ணி வச்சுட்டு முதல் சாதம் சாப்பிடுற முதல் உருண்டையில லேசா நல்லெண்ணெய் போட்டு உம் கொஞ்சம் சின்ன ஒரு உருண்டை தினம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு உருண்டை அந்த சீரகமும் உப்பும் சேர்ந்த கலவையை சேர்த்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா பசி தீ நல்லா எடுக்கும். ஆஹ் நல்லா வந்து டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் நல்லா செக்ரேட் பண்றதுக்கு இந்த சீரகம் உப்பு உதவுது. சீர் பிளஸ் அகம், உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை சீர்படுத்துறது பேர் தான் சீரகம், அந்த பேர் வந்தது. அந்த கியூமின் சீடை நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டே வந்தோம்னாலும் அந்த பசி எடுக்கும். சில பேருக்கு வந்து சீரக தண்ணி குடிக்கிற பழக்கம் இருக்கும், அதுவும் நல்ல பயன் தரும். இதெல்லாம் இல்ல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வயி வயிற்றுல பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்கும். சில பேருக்கு வந்து ரெக்கரண்ட் அல்சர் வந்துட்டே இருக்கும். அவங்களுக்கும் வந்து சில சமயத்துல வந்து அந்த அல்சர் குணப்படுத்துற மருந்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா சில சமயங்கள் பசி வந்து இல்லாம போயிடும். அந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு வேப்பிலை கொழுந்து, சீரகம், பெருங்காயம், மிளகு, உப்பு இது எல்லாமே நல்லா அம்மியில அரைச்சு சின்ன ஒரு சுண்டைக்காய் அளவு உருட்டி வெந்நீர்ல காலையில வெறும் வயிற்றுல போட்டோம்னா இந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்னால வரக்கூடிய அந்த பசியின்மைன்றது கொஞ்சம் கம்மிப்படும். ஏன்னா ஆஹ் வேப்பிலையில பாத்தீங்கன்னா ஆன்டி பாக்டீரியல் ஆக்டிவிட்டி இருக்குது. அது மாதிரி இந்த எல்லாமே இதுல சொல்லப்பட்டிருக்கிற எல்லா பொருட்களுமே வந்து உங்களுக்கு பசி தீயை நல்லா ரெகுலேட் பண்ணும், பசி எடுக்க செய்யும். இதெல்லாம் இல்ல எனக்கு வந்து இந்த அரைச்சி இந்த வேப்பிலை, நான் வந்து சென்னை மாதிரியான சிட்டியில இருக்கிறேன், எனக்கு வேப்பிலை எல்லாம் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வீட்டுல தனியா இருக்கும். தனியா, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, சீரகம், ஒரு ரெண்டு மூணு மிளகு இதெல்லாம் சேர்ந்து கொதிக்க வச்சு லேசா உப்பு போட்டு வடிகட்டி காலையில மாலையில ரெண்டு நேரமும் ஒரு அரை டம்ளர் அளவு டெய்லி குடிச்சிட்டே வந்தோம்னாலும் பசி எடுக்கும். ஆஹ் இது வந்து இது எதுக்காக சொல்றோம்னா சில வகையான ஆன்டிபயோட்டிக்ஸ் மாத்திரைகள்லாம் சாப்பிட்ட பிறகு நமக்கு வந்து பசியின்மை ஏற்படுவது வந்து இயல்பு. அந்த மாதிரியான சமயத்துல இந்த தனியா, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்ந்து கொதிக்க வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு, ஏன்னா இதுல வந்து ஆஹ் கல் உப்பு தான் நல்ல பயனை கொடுக்கும். அந்த கல் உப்பு சேர்த்து கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி காலையிலயும் மாலையிலும் சாப்பிட்டுட்டே வந்தோம்னா இந்த மருந்து மாத்திரை பக்க விளைவுகளால வரக்கூடிய அந்த பசியின்மையை போக்கும். ஆஹ் மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க தான் சாப்பிடணுமானா எல்லாரும் கூட சாப்பிடலாம். இதை தவிர நல்லா அடிக்கடி சாப்பிட்ட பிறகு ஒரு மாதிரி கொமட்டல் இருக்கு, வாமிட்டிங் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது, வெகுட்டல் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சீரகமும் இஞ்சியும் நல்லா ஒட்ட அரைச்சிட்டு அது கூட கொஞ்சம் கொத்தமல்லியை பேஸ்ட் பண்ணி அரைச்சி பேஸ்ட் பண்ணி கலந்துட்டு எலுமிச்சை சாறு கொஞ்சம் கலந்து நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா உங்களுக்கு தேவைன்னா உப்போ சேர்த்து குடிக்கலாம். அதாவது நான் டயபெட்டிக் பேஷண்ட் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து குடிக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட் அந்த நாட்டு சர்க்கரை வெல்லத்தை தவிர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து குடிச்சா பசி வந்து நல்லா எடுக்கும். ஆஹ் இவ்வளவும் சாப்பிடுறோம் எனக்கு இதெல்லாம் முடியல அப்படின்னா உங்களுக்காகவே சித்த மருத்துவத்துல மாதுளை மணப்பாகு, மாதுளம்பழத்துல செய்யக்கூடிய மாதுளை மணப்பாகு, மணப்பாகுன்னா அந்த ஜூஸ் மாதிரி கெட்டு போகாத அந்த மாதுளை மணப்பாகு, இஞ்சி மணப்பாகு, திராட்சை ரசாயனம், நெல்லிக்காய் கிருதம், கிருதம்ன்றது ஒரு மாதிரி செமி லிக்விடா இருக்கும் அது. இதெல்லாம் வந்து நம்ம சித்த மருத்துவத்துல சொல்ல மருந்துகள். இதெல்லாம் கூட நம்ம ரெகுலரா எடுக்கலாம். இது மட்டும் இல்லாம தீபாவளி நம்ம வீட்டுல செய்வோம் பாத்தீங்களா, அந்த நிறைய பலகாரங்கள்லாம் சாப்பிட்டா பசி இல்லாம போறதுக்கு வீட்டுல உம் வயதான பெரியவர்கள் வந்து தீபாவளி அன்னைக்கு லேகியம் செஞ்சு தருவாங்க. அந்த தீபாவளி லேகியம் கூட பசியை தூண்டக்கூடியது. இது வந்து நான் டயபெட்டிக் பேஷண்ட் தீபாவளி லேகியத்தை காலையிலயும் நைட்டும் ஒரு அஞ்சு கிராம் அப்படின்னா ஒரு சின்ன சுண்டக்காய் அளவு காலையிலயும் நைட்டும் சாப்பிடலாம். இதுவும் வந்து பக்க விளைவு இல்லாத வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பொருளும் சேர்த்து தான் செய்யறோம். இஞ்சி லேகியம், இஞ்சி லேகியத்தையும் நான் டயபெட்டிக் பேஷண்ட் எடுக்கலாம். இப்படி வீட்டுல இருக்கிற எல்லா பொருட்களுமே வந்து பசியை நல்லா தூண்டக்கூடியது. இதெல்லாம் கூட இல்லைன்னா தினமும் ரசம் வச்சு நல்லா சாப்பிட்டா கூட நல்லா பசி எடுக்கும். ஏன்னா அதுல மிளகு, சீரகம் இதெல்லாம் இருக்கு. இது கூட இந்த சாதாரண ரசங்கள்ல பசி தூண்டக்கூடிய வேப்பம்பூவை வறுத்து போட்டு கொஞ்சம் வேப்பம்பூ ரசம் எடுக்கலாம். அதே மாதிரி எலுமிச்சை இலை ரசங்களை எடுத்தானா பசியை வந்து வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய வயிற்று சுரப்புகளை சுரக்கக்கூடிய அந்த எலுமிச்சை இலைகள் வந்து ரசத்துல போட்டு கொதிக்க வச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா எலுமிச்சை இலை துவையல், நாரத்தங்காய் இலை துவையல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்தீங்கன்னா முன்ன காலத்துல பசியை தூண்டக்கூடிய இந்த இலைகள் துவை, அதாவது புதினா துவையல், கருவேப்பிலை துவையல் செய்யற மாதிரியே இந்த எலுமிச்சை இலை, நாரத்தங்காய் இலையிலையும் துவையல் செய்வாங்க, அதையும் சாப்பிடலாம். அடிக்கடி உணவுல வந்து நாரத்தங்காய், எலுமிச்சங்காய் இந்த மாதிரியான ஊறுகாய்களை சேர்த்துக்கலாம். உம் பிபி இருக்கிறவங்க அந்த ஊறுகாயை தவிர்த்துட்டு இந்த நாரத்தங்காய் துவையல், புதினா துவையல், எலுமிச்சை எலுமிச்சை இலை துவையல் இதெல்லாம் நம்ம நிறைய எடுத்துட்டே வந்தோம்னா பசி நல்லா இருக்கும். ஆரோக்கியமான பசி, ஆரோக்கியமான செரிமானம் ரெண்டுமே இருந்தா நல்ல ஆரோக்கியமான தூக்கம் வரும், மலச்சிக்கல் இருக்காது. அடிப்படை பசி தான் நமக்கு. இது வந்து நம்ம சொன்ன இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம்னா பசி நல்லா எடுக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு தலைப்புல உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.